அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் 720இல் 526. ஸ்ரீ 720 தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். 8. புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர கடந்த கால 24 தீர்த்தங்கரர்கள். ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தேவாதி தேவநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தேவாதி தேவநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தேவாதி தேவநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தேவாதி தேவநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தேவாதி தேவநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தேவாதி தேவநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தேவாதி தேவநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தேவாதி தேவநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.